அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் சின்னக்குட்டி. சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான சாப்பாடு உண்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த காலத்தில் கருப்பு கவுனி அரிசி என்று சொன்னால் தமிழர்களின் ஒரு பாரம்பரிய உணவுப் பொருளாகத்தான் இந்த கருப்பு கவுனி அரிசி இருந்தது. இது பல ஆயிரம் ஆண்டுகளாக தமிழர்களால் பயன்படுத்தி வரப்பட்ட ஒரு அரிய வகை அரிசி என்று கூடி இதை சொல்லலாம். இந்த அரிசிக்கும் மகப்பேற்றுக்கும் முக்கிய பங்கு இருக்குன்னு சொல்லி நான் ஒரு புத்தகத்தில் வாசித்தேன். நான் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சங்க காலத்தில் இருந்தே இந்த கருப்பு கவுனி அரிசியை தமிழர்கள் பயன்பாட்டில் இருந்ததாகவும் இலக்கியங்கள் எல்லாம் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் பழைய காலத்தில் இருந்த அரசர்களால் இந்த கருப்பு கவுனி அரிசியை மன்னர்களுடைய அரச சபையில் கூடி சீராட்டி பாராட்டி இந்த அரிசியை பற்றி கதைத்ததாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சீனாவில் முக்கியமாக இந்த அரிசியை மன்னர்களும் உயர்ந்த ஜாதி குடும்பங்களுக்கு மட்டும்தான் இந்த கவுனி அரிசி கிடைத்ததாகவும் தகவல்கள் சொல்லுது. ஏனென்று சொன்னால் அவ்வளவுத்துக்கு இந்த கருப்பு கவுனி அரிசியில் நிறைய பலன்கள் இருக்கிறதால பழைய காலத்தில் பெரிய முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஆனால் நாங்கள் இந்த கருப்பு கவுனி அரிசி என்னண்டா கூடி எங்களோட பிள்ளைகளுக்கு தெரியாது. இது பார்க்க போனோம்னு சொன்னால் குறைவாகத்தான் இது பயிரிடுகிறார்கள். ஏனென்று சொன்னால் இதுண்ட விவரங்கள் பெருசாக தெரியாது எனக்கும். நானும் இப்போதான் இதை பார்த்துருக்கிறேன். அதனால் இது எப்படி செய்யலாம், இந்த கருப்பு கவுனி அரிசியால் என்ன பங்கு, இதுக்கு மக்களுக்கு என்ன நன்மை இருக்குன்னு பார்த்தா, கூடுதலாக அந்த சுகர் கூடின ஆட்களுக்கும் மாரடைப்பு நோயிலால் இருக்கிற ஆட்களுக்கும் இது முக்கியமாக சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லி பரவலாக இது புத்தகங்களில் இருக்கிறத நான் வாசித்தேன். நான் அதால் இந்த கருப்பு கவுனி அரிசியை நான் ஒரு கஞ்சி மாதிரி காய்ச்சி குடித்து பார்த்தேன், நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. அதால் இதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கவுனி அரிசியை நேற்று ராத்திரி ஊற போட்டேன் நான் கஞ்சி வைக்கிறதுக்காக. பாருங்க இப்படி ஊறி இருக்கண்டு. இது ஊற வைக்காம கஞ்சி காய்ச்ச இயலாது, அது முதல்ல அவியாது. கவுனி அரிசியை கட்டாயம் இன்றைக்கு விடிய நீங்கள் கஞ்சி காய்ச்ச போகிறீங்களன்னு சொன்னால் முதல் நாள் பின்னேரம் இதை ஊற விட வேணும். இது ஊற விட்டு நல்ல அரிசியெல்லாம் கழுவி ஊற விட்டுருக்கிறேன். என்னென்னு சொன்னால் இந்த தண்ணியில் சத்து இருக்குமன்றதுக்காக. இப்போ இந்த தண்ணியை இதுக்குள்ளே ஊற்றி இந்த தண்ணியிலேயே அவிய விட போகிறோம். கொஞ்சம் அவியட்டும். சில பேர் வந்து என்ன செய்யணும்டா, அரிசியை ஊற வச்சுட்டு மிக்சியில் போட்டு கொஞ்சம் அடித்து போட்டு பிறகு அதை திரும்ப கஞ்சி மாதிரி அவிச்சு காய்ச்சுவினம். அது அப்படி காய்ச்சினா அந்த மா வந்து கொஞ்சம் மாத்தன்மையாக வந்துடும். ஆனால் அது வந்து நல்லா இருக்காது. நான் செய்து பார்த்தேன், நான் நல்லா இருக்கா என்னென்னா ஒரு வலுவழுப்பு தன்மையாக இருக்கும். ஆனபடியாக மிக்சியில் போட்டு அடிக்கிறத விட நீங்கள் இப்படி செய்து பாருங்க, அப்படி இருக்குமெண்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதை நான் அவிய விட போகிறேன். நீங்கள் வேணுமென்னா ப்ரெஷர் குக்கர்லேயும் வச்சு அவிய விடலாம். நான் இந்த சட்டியில் வச்சு தான் அவிய விட போகிறேன். மூடி அவிய விடுவோம். கொஞ்சம் அவியட்டும், வேறு ஒன்றுமே போட தேவையில்லை. நான் ஊற விட்டேன். நான் 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி விட்டு ஊற விட்டேன். நான் அந்த அதையே அப்படியே அவிய விடுறேன். என்னோட அரிசியை முதலே கழுவினபடியாக பிரச்சனை இல்லை. இப்போ இது நல்லா அவியட்டும். இப்போ அரிசி நல்லா அவிஞ்சிட்டுது. நீங்கள் பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அரிசி நல்லா அவிஞ்சிடுது. இப்போ ஆற விட போகிறேன் இதை. அதுக்கு பிறகு இன்னும் ஒரு பெரிய வேலை இருக்குது. அது முடிஞ்சாதான், அது பெரிய வேலைன்னு சொல்லல, அது இன்னொரு வேலை இருக்குது. அது முடியத்தான் பிறகு கஞ்சியாக நாங்கள் பால் விட்டு காய்ச்சலாம். இப்போ இது கொஞ்ச நேரம் ஆற வேணும். கொஞ்ச நேரம் இதை ஆற விடுவோம். நெருப்பை நிப்பாட்டி அப்படியே மூடி, இந்த மூடியை கொஞ்சம் கரண்டியை வச்சு திறந்து ஆற விடுவோம். நல்லா ஆறிட்டுது பாருங்க எப்படி இருக்குண்டு. நல்லா ஆறிட்டு இதை நான் மிக்சி ஜாரில் போட்டு அப்படியே நல்லா களியாக அடிச்செடுக்க போகிறேன். நல்லா ஆறி எல்லாம் மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். இதை இப்படியே மிக்சியில் அடித்து களியாக எடுக்க போகிறேன். இப்போ இந்த அரிசி அவிச்ச சட்டியிலேயே இந்த களிக்கு, களி இல்லை கஞ்சி ஒரு சுற்றி சுற்றி எடுத்துருக்கிறேன். இதுக்குள்ள தண்ணி விட்டு இதை ஊற்றுவோம். மெல்லிய நெருப்பில் வச்சு எரிக்கணும். தேவையான அளவு உப்பு போடுவோம். உப்பு போட்டுட்டு நீங்கள் குடிக்கலாம். இல்லைன்னு சொன்னால் சீனியும் போடலாம், போட்டு சாப்பிடலாம். நாங்கள் உப்பு தான் போட போகிறோம். உப்பு கொஞ்சம் போட்டு பால் விட வேணும். இனி இப்போ தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவு பால் விடுவோம். நான் 1 கப்பு பால், இதால் 1 கப் அரிசி எடுத்தேன்னா 1 கப்பு பால் விட்டு, நீங்கள் காய்ச்சின பாலும் விடலாம், பசுப்பால் தான் விட்டுருக்கிறேன். காய்ச்சின பாலும் விடலாம், பச்சை பாலும் விடலாம். நான் காய்ச்சின பால் தான் விட்டுருக்கிறேன். இப்போ பாருங்க, இதை பார்த்தா ராசவள்ளி கிழங்கு களி மாதிரி தான் இருக்கும். ஆனால் சூப்பரான வெயிட் லாஸ்ட்டுக்கும் நல்ல, உடம்பில் உள்ள எல்லா வருத்தங்களுக்கும் இது நல்ல ஒரு மருத்துவமான ஒரு கஞ்சி. நீங்களும் இப்படி செய்து பாருங்கள் மக்களே, உங்களுக்கு பிடிக்குமென்று நினைக்கிறேன். இந்த அரிசி வாங்குறதும் இங்கே வெளிநாடு வழியாக வாங்குறதும் கொஞ்சம் தட்டுப்பாடு தான். ஆனால் தமிழ் கடை வழியே இருக்குது, போய் தேடி பாருங்கோ. இல்லையண்டா ஆன்லைன்லேயும் எடுக்கலாம் இந்த கவுனி அரிசி.
இப்போ ரெடி ஆகிடுது. இதை நான் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வைக்க போகிறேன். கன நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஏனெண்டா காய்ச்சின பால் தானே, அது ஆல்ரெடி சூடாக இருந்தது. அப்போ இது ரெடி ஆகிட்டு இதை நான் இனி இறக்க போகிறேன். இதுக்கு மேலே தேவையில்லை. உப்பை கரெக்டாக பார்த்துக்கொள்ளுங்க, உப்பு நல்லா இருக்குண்டு. உப்பெல்லாம் நல்ல அளவாக இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம், பாய் பாய்.